வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது திருப்பரம் குன்றமலை, ஒரு பக்கம் சிக்கந்தர் மலை, இன்னொரு பக்கம் முருகன் மலை. இதுக்கிடையில் பாஜக குளிர் காஞ்சிட்டாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே. ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி கும்பல் அதெல்லாம் கிடையாதுப்பா, அது இந்தியாவின் மீண்டும் ஒரு அயோத்தி. திருப்பரங்குன்ற பிரச்சனை நாங்கள் அயோத்தி பிரச்சனையை போன்று பாபர் மசூதி பிரச்சனையை போன்று மாற்றுவோம், அதுக்கு தாண்டா நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறது ஹெச் ராஜாவுடைய மிக வெறித்தனமான ஒரு பேச்சு. அப்புறம் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸு. இன்றைக்கி வந்து பாஜக ஹெச் ராஜா மேலே தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அவரை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டு இன்றைக்கி கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அதாவது மக்கள் கலை இலக்கிய கழகம், விசிக, திராவிடர் கழகம், இன்னும் பல்வேறு அமைப்புகள் வந்து மதுரை போலீஸ் கமிஷனர்கிட்ட புகார் கொடுத்துருக்குறாங்க. அதாவது திருப்பரங்குன்றத்தில் இந்து முன்னணி ஆர்ப்பாட்டத்தில் நடந்தாங்க. அதில் வந்து அயோத்தி பாபர் மசூதி பிரச்சனையை போன்று திருப்பரங்குன்றம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு தாலிபான் திமுக அரசு அப்படிங்கிற மாதிரி பலவிதமான தேவையற்ற கருத்துக்கள் இதெல்லாம் வந்து மத குழப்பத்தை ஏற்படுத்தும் இஸ்லாமியர்கள் மத்தியிலும் இந்துக்கள் மத்தியிலும். அதனால் வந்து இதெல்லாம் வந்து நீதிமன்ற உத்தரவை மீறி இவர் பேசி கொண்டிருக்கின்றார், இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சாரம். அதனால் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தை ஹெச் ராஜாவை கைது செய்ய வேண்டும், இப்படி ஒரு விஷயம். இதையெல்லாம் விட விழுப்புரத்தை சேர்ந்த லட்சுமி சேன சுவாமி அப்படிங்கிறவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கார் மதுரை கிளையில். அதாவது திருப்பரங்குன்றத்தில் வந்து சமண நினைவு சின்னங்கள் பல உள்ளன, சமண கட்டமைப்புகள் கொண்டதான் அந்த மலையே. மற்றபடி கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுகள் தமிழ் பிராமி எழுத்துக்கள் சமண காலத்தை சேர்ந்தவை. அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட தமிழ் பிராமி எழுத்துக்கள்லாம் வந்து சமண காலத்தை சேர்ந்தவை. மற்றபடி திருப்பரங்குன்ற மலைப்பாறையில் ஒரு அடி உயரத்தில் வந்து ஒரு அடி உயரத்தில் ரெண்டு சமண அடையாளங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அதனால் அதனால் வந்து இது அந்த அடையாளத்தை வந்து வேறு விதமாக இந்த மலை சமண சமணர்கள் வந்து அபகரித்து கொள்வார் சொல்லப்பட்டு சில சூழ்ச்சியாளர் என்ன பண்ண அவ அவ்வடையாளத்தை சீர்குலைக்க முயன்றனர். இதனால் வந்து சமணர்கள் பாதிப்படைந்தார்கள். மற்றபடி திருப்பரங்குன்றம் சமணர்களுக்கே சொந்தமானது, பிறர் உரிமை கொண்டாட முடியாது, இது ஏற்புடையதல்ல. ஆகவே திருப்பரங்குன்றத்தை சமணர்கள் குன்று என்று அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒருத்தர் கே கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கார் மதுரை கிளையில். இப்படி ஒரு சூழல். இதுக்கெல்லாம் வந்து ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு என்ன பதில் அப்படின்னா ஒரே வார்த்தை அவங்க சொல்லிடுறாங்க. அதாவது வந்து திருப்பரங்குன்றம் சம்பந்தப்பட்ட பலவிதமான வழக்குகள் ஹெச் ராஜா சம்பந்தப்பட்ட வகையில் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் போடுங்க, மற்றபடி வந்து ஏகப்பட்ட பாஜகவின் ஆர்எஸ்எஸ் கும்பல், மதவாத சங் பரிவார் கும்பல் வந்து ஏகப்பட்ட பேர் கைது செய்யப்பட்டாலும் ஹெச் ராஜா போன்றவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அவர்கள் தான் இதை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அண்ணாமலை உள்பட அப்படிங்கிற கான்செப்டு. அதன் அடிப்படையில் வந்து ஸ்டெப் எடுங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னாலும் மற்றபடி இது சமண குன்று. ஆமாம், சிக்கந்தர் பாதுஷாவுக்கும் சொந்தம் கிடையாது, முருகனுக்கு சொந்தம் கிடையாது, இது சமண குன்று. அதன் அடிப்படையில் வந்து அதன் அடிப்படையை உங்களுக்கு வந்து சமண குன்றாக அறிவியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வழக்கு. இதுக்கெல்லாம் டோட்டலாக வந்து ஆண்டு கொண்டிருக்க திமுக அரசு ஒரே வார்த்தை சொல்லிடுறாங்க. அதாவது திருப்பரங்குன்றம் மலை சம்பந்தப்பட்ட வகையில் பல வழக்குகள் உள்ளன, மத பாகுபாடுகள் கட்டமைப்புகள் நிறைய இருக்கிறதுனால தொல்லியல் துறை தரப்பில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ஒரு வழக்கு பதில் வழக்கு பதிவு செய்ய முடியுமோ பதிவு நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு, மற்றபடி வந்து இது ஏற்கனவே பல வழக்குகள் உள்ளதுனால அத்தோடு சேர்ந்து தொல்லியல் துறை சம்பந்தப்பட்ட வழக்கு பதிவு செய்ய சொல்லுங்கள், அந்த வழக்கை சேர்த்து விசாரிக்கலாம், அந்த பட்டியலை வரிசைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நீதிபதிகள் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இதையெல்லாம் விட ஒரே வார்த்தை அவங்க சொல்லிடுறாங்க திமுக அரசு, அதாவது யாரிடமும் மத பாகுபாட்டை நாங்கள் காட்ட விரும்பவில்லை, ஒரே வார்த்தை, அரசு நல்லிணக்கத்தை விரும்புகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு கருத்தாக தங்களுடைய கருத்து சொல்லிட்டாங்க. அதாவது இந்து மதத்துக்கு எதிராகவும் இல்லை, இஸ்லாம் மதத்துக்கு எதிராகவும் இல்லை, சமண மதத்துக்கும் எதிராகவும் இல்லை, எங்களுக்கு எல்லாரும் வேணும். ஆமாம், நடிகர் விஜய் சொன்ன மாதிரி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அது மாதிரி வந்து யாரிடமும் மத பாகுபாடு காட்ட நாங்கள் விரும்பவில்லை, அதனால் வந்து எல்லாரும் எங்களுக்கு தேவை, அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் மத நல்லிணக்கத்தை நாங்கள் விரும்புகின்றோம், இதில் வந்து நாங்கள் ஸ்டெப் எடுக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு தெளிவான பதிலை வந்து அரசு வழக்கறிஞர் மூலமாக இன்றைக்கி ஹைகோர்ட்டில் தமிழக அரசு சொல்லியாச்சு. இதெல்லாம் வந்து நம்ம குழப்பி ஒரு ரூட்டாக பார்க்கக்கூடிய சமயத்தில் இதனுடைய நிலைப்பாடு வந்து பிற்காலத்தில் மிகப்பெரிய பூதாகரமாக வெடிப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போதைய திமுக அரசு இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு உடந்தையாக இல்லாவிட்டாலுமே கூட மற்றபடி வந்து இவர்கள் தயங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த தயக்கத்தின் வெளிப்பாடு வந்து கட்டாயமாக பாஜகவை தூண்டிவிட்டு கொண்டிருக்கிறது. இப்போ செல்லூர் ராஜு கூட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். அதாவது திமுக அரசு பாஜகவுக்கு திருப்பரங்குன்றம் வகையில் பாலம் அமைத்து கொடுக்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். இதுவும் வந்து நம்ம கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். அதாவது வந்து எல்லா மதமும் எங்களுக்கு தேவை அப்படின்னா அப்புறம் என்ன இருக்குது? ஒரு குறிப்பிட்ட மதம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? சிக்கந்தர் பாதுஷா மலை, அதுக்கு மேலே க காசி விஸ்வநாதர் கோயில், எல்லாத்துக்கும் கீழே முருகன் கோவில், இந்த பக்கம் உச்சி பிள்ளையார் கோவில், இப்படி அந்த மலை முழுவதுமே கோவிலாக ஒரு மத வழிபாட்டு தலமாக இருந்தாலுமே கூட இது சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு வந்து அன்னைக்கே ஒரு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து லண்டன் பிரிவு கவுன்சில் உத்தரவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே போட்டிருக்காங்க. அப்புறம் அதோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் மேல்முறையீடு செய்த வழக்கில் அது ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது வந்து திருப்பரங்குன்றம் மலை முழுவதுமே வந்து தேவதாச தே இது தேவஸ்தானத்துக்கு சொந்தமானது கிடையாது, மலையிலிருந்து நெல்லி தோப்பு வரை பொதுவானது அப்படின்ட்டாங்க. அதே நேரத்தில் நெல்லித்தோப்பு டு தர்கா பள்ளிவாசல் வரை, மற்றபடி படிக்கட்டுகள், தர்கா, பள்ளிவாசல், கொடிக்கம்பம் இருக்கும் மலையின் உச்சி முஸ்லீம்களுக்கு சொந்தமானது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே சொல்லிட்டாங்க. மற்ற பகுதிகள் மட்டுமே தேவஸ்தானத்துக்கு சொந்தமானவை. இதையே திமுக அரசு அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் உட்கார்ந்திருக்கிறது, யோசிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கி வந்திருக்கு. அதே நேரத்தில் காவல் ஆய்வாளர், ஆர்டிஓ, மற்றபடி காவல் ஆணையர் இவருடைய தேவையற்ற சில அணுகுமுறைகள், சட்டத்துக்கு புறம்பான சில அணுகுமுறைகள் இருந்தாலும் இவர்கள் விருப்பத்துக்கு செய்த ஒரு அணுகுமுறைகள். அதாவது ஒரு ஆடு வெட்ட அபுத்தாயர்னு போகிறாரு, தேவையற்ற முறையில் வந்து வருவாய்த்துறை ஆர்டிஓ வந்து எதற்காக தடுத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து எல்லா மக்களையும் கூட்டி அங்கே உட்காந்து ஒரு சமாதானம் பேசக்கூடிய சமயத்தில் மதுரை கலெக்டரை வந்து தவறாக தங்களுடைய செயல்பாட்டை நடத்தி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அதிமுக எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா வந்து இன்றைக்கி குற்றம் சுமத்துறார். இப்படி இந்த வழக்கு வந்து பலவிதமாக போயிட்டுருக்கிறது வந்து இன்றைக்கி பாஜகவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தொக்கு வேட்டையாக போய்விட்டது. ஆமாம், இந்த வகையில் வந்து திமுக ஒரு மிகப்பெரிய ஒரு சறுக்களை ஏற்படுத்தி கொண்டதோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இதில் இருக்குது. அதாவது சிக்கந்தர் பாதுஷா மலை சம்மந்தப்பட்டது அந்த வகையில் முஸ்லீம்களுக்கு அந்த மலை சொந்தமானதா, திருப்பரங்குன்றம் முருகன் சம்மந்தப்பட்ட இந்துக்களுக்கு சொந்தமானதா? இப்போ இவர் விழுப்புரத்தில் லட்சுமி சேனசுவாமி வழக்கு போட்டிருக்காரு பாருங்க, அந்த வகையில் வந்து சமண குன்றா.
சமணம் அப்படிங்கிற கான்செப்ட் வகையில் ஏகப்பட்ட ஆதாரங்கள் இருக்கின்றன. சிக்கந்தர் பாதுஷாங்கிறதுக்கு ஏகப்பட்ட ஆதாரம் இருக்குது. திருப்பரங்குன்ற முருகனுங்கிற கான்செப்டுக்கு அங்கே மலை மேலே இது இருக்குது, கோவில் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வந்து யாருக்கும் சொந்தமானது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் இது வந்து யாருக்குமே சொந்தமானவை அல்ல, பொதுவானவை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு கூட இன்றைக்கி திமுக வராத ஒரு சூழல். ஆகவே அவர்களுடைய ஒரு நிலைப்பாடு இன்றைக்கு வந்து சட்டத்தை கையில் எடுத்தா அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அது கட்டாயமாக மிகப்பெரிய வழுக்களை சந்திக்கும். அதையெல்லாம் விட இன்றைக்கி வந்து முஸ்லீம்கள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா அது திமுக இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு, அது இப்போ இத்தனை வருஷமாக ஆடு கோழி பலியிட்டுக்கிட்டு இருந்தோம், இப்போ கூடாதுன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்? பழைய நடைமுறை செயல்படுத்தப்படும் சொல்லி போட்டு ஒரு விசை விளக்கத்தை கொடுத்தாலுமே கூட திமுக அரசினுடைய ஒரு அந்த எடுத்த ஸ்டெப்பு வந்து இஸ்லாமியர்களுக்கு சரியாக எந்த வகையிலுமே நிம்மதியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு போக்கு இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கட்டாயமாக இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் திமுக அளவில் சிதறும் அப்படிங்கிற ஒரு தகவலும் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் ஒரு முக்கியமான ஒரு சமாச்சாரமாக, ஒரு நிலைப்பாடான ஒருதலை பட்சமாக இல்லாமல் பொதுவான ஒரு கருத்தாக திமுக செயல்படாமல் எல்லாத்துக்குமே வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வரக்கூடிய சமயத்தில் இது யாருக்கு எவருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட இல்லாமல் இது மூன்று பேருக்குமே சொந்தமானது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இப்போ தான் போட்டிருக்கார். சமணக்குன்று அப்படிங்கிற கான்செப்ட் ஆல்ரெடி ஏகப்பட்ட வழக்குகள் இது சம்பந்தப்பட்ட வகையில் நிலுவையில் இருக்குது. அதையெல்லாம் டோட்டலாக விசாரிக்க அது ஆகும். பாபர் மசூதியை விட எழுநூற்றி ஐம்பது வருடங்கள் கூட ஆகலாம் அந்த அளவுக்கு. இந்த விஷயம் வந்து கட்டாயமாக வந்து ஒரு நிலைப்பாட்டுக்கு வராது, ஒரே ஒரு நாளில் முடியக்கூடிய விஷயமும் கிடையாது. அப்போ பழைய நிலைப்பாடு தொடரணும். ஆமாம், சிக்கந்தர் பாதுஷா மலையில் இஸ்லாமியர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனை செய்யலாம், ஆடு கோழி பலியிடுவது, சமணக்குன்று சம்பந்தப்பட்ட வகையில் அவங்க போகலாம். மற்றபடி மேலே கீழே முருகன் கோயிலுக்கு போகிறவங்க போயிட்டுருக்கலாம். இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், அழகர் மலை அப்படின்னு இருக்குது மதுரையில். அதில் வந்து ஆறாவது படை பழமுதிர் சோலை இருக்குது மதுரை மே இது அந்த மலை மேலே இருக்குது. கீழே வந்து பார்த்தோம்னா பதினெட்டாம் படி கருப்பணசாமி கோயில் இருக்குது. அங்கே ஆடு கோடியெல்லாம் வெட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு என்ன பதில் பாஜக சொல்ல போகிறது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. கீழே முருகன் கோவில் இருக்குது திருப்பரங்குன்றத்தில், மேலே வந்து சிக்கந்தர் பாதுஷா இருக்குது. கீழேருந்து ஆட்டை ஓட்டிகிட்டு போகாது அப்படின்னு அதே மாதிரி தானே அழகர் மலையில் கீழேருந்து ஆளை ஓ ஓட்டிட்டு தானே போகிறாங்க. அழகர் மலையில் பழமுதிர் சோலைக்கு கீழேருந்து ஆட்டை ஓட்டிகிட்டு தான் போகிறாங்க. கீழே வந்து கருப்பணசாமி கோயிலை வெட்டுறாங்களே, அப்போ அது வந்து தீட்டாகாதா? அது வந்து இந்து மதத்துக்கு எதிர்ப்பாகாதா?
இதை வந்து திமுக அரசு யோசிக்கணும். இதெல்லாம் வழக்கு சம்பந்தப்பட்ட வகையாக இருந்தாலுமே கூட அவர்கள் எல்லா மதமும் தேவை அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு நிலைப்பாடான ஒரு முடிவை திமுக அரசு எடுத்திருந்தாலுமே கூட, மற்றபடி இந்த வகையில் இஸ்லாமியர்களுக்கு சாதகமான ஒரு முடிவை திமுக அரசு எடுக்காவிட்டாலுமே கூட சரியான ஒரு பொதுவான ஒரு நிலைப்பாடை அது எடுத்திருந்தாலுமே கூட அது ஏதோ ஒரு வகையில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருப்பதாக என்று ஒரு தகவல் வந்து திமுக மேலே ஒரு சின்ன ஒரு கரும் புள்ளி விழுந்திருக்கு. அதனால் வந்து இது வந்து திமுக அரசு மீண்டும் யோசிக்கணும். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த திருப்பரங்குன்றத்தை விஷயம் பிரதிபலித்தாலுமே கூட, அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிறாங்க. அதன் அடிப்படையில் இந்த விஷயத்தின் அடிப்படையில் பாஜக உள்ளே நுழைந்து விடாமல், ஆமாம், திமுகவும் பார்க்க வேண்டும், இஸ்லாமியர்களும் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதால் எல்லோருடைய விருப்பமும் கூட. ஆமாம், இதை மையப்படுத்தி பாஜக ஜெயித்து விடவெல்லாம் முடியாது. ஒரு மா ஒரு இது ஒரு முடியளவு கூட ஜெயித்து விட முடியாது. அது மாற்று கருத்தில் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். இதன் அடிப்படையில் இருந்த மரியாதை கூட இன்னைக்கு போயிருச்சு. மதுரை சம்பந்தப்பட்ட வகையில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பாஜக இருந்தாங்க, அந்த வகையில் இருக்கிறத பிடுங்கிட்டு போயிருச்சு. அதனால் வந்து ஆல்ரெடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் இருக்கிற வாக்குகளும் போயிடும். அதனால் பாஜக தமிழகத்தில் வேண்டூர் வேரூன்ற முடியாது. இருந்தாலும் இதான் சாக்குன்னு சொல்லி போட்டு ஒரு கூட்டணி அப்படிங்கிற கான்செப்டில் ஏதோ ஒரு வகையில் உள்ளே நுழைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த நுழைய வாய்ப்பை முஸ்லீம் சமூகமும் திமுக கழகமும் பாஜகவுக்கு விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத எல்லோருடைய விருப்பமும் கூட. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.